அக்கா அது போடுக்கா. இல்ல, இந்த சேனல் தாண்டி நல்லா இருக்கு. இது ரொம்ப போரிங்கா இருக்கு. இந்த சேனல் தாண்டி நல்லா இருக்கு. ஏய் தாரா, அப்பா வர்ற மாதிரி இருக்குடி. அக்கா, அப்பா இப்பதான் குளிக்க போயிருக்காரு. வர்றதுக்கு 1 hour ஆகும். நேத்து 2 hours ஆச்சு. அம்மா எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ். அம்மா எனக்கு ஒரு மேங்கோ ஜூஸ்.
தீபோ தீபோ,
இந்த மனுஷனோட பெரிய தொல்லையா இருக்கு.
டவல் எடுத்துட்டு வாமா.
குளிக்கும் போது டவல் கூட எடுத்துட்டு போக மாட்டேங்கிறார்.
அம்மாடி, பொண்டாட்டி, மனைவி,
சரி சரி, வரேன் வரேன், இருங்க. இந்தாங்க டவல்.
இன்றைக்கு ஏன் இந்த ஆனந்தமே? என்ன டிவி சத்தம் பலமா இருக்கு?
ஏய் அப்பா ரெடி.
இவ்வளோ நேரம் டிவி சத்தம் கேட்டுச்சு. நான் வந்ததுக்கு அப்புறம் தான் புக் எடுக்கிற மாதிரியே நடி.
Indian Academy is our academy.
Indian economy our எக்கானமியா?
Indian Academy is always our academy.
ஆ,
இதுல போட்டிருக்குப்பா.
எதில் போட்டிருக்கு?
ஆமாப்பா.
இதோ வரேன், இதோ வரேன் வரேன்,
அப்பா தலை ஈரமா இருக்கு, முதல்ல போய் தலையை தொட்டு.
தலையை தோட்டிட்டு வரேன். வந்தவொடனே இருக்கு உங்களுக்கு.
ஏண்டி எவ்வளோ நேரம் டிவியை பார்த்துட்டு அப்பா வந்த உடனே அப்படியே படிக்கிற மாதிரி நடிக்கிறீங்களா? சரி, யார் மேங்கோ ஜூஸ் கேட்டது?
நானு.
யார் பொம்மக்ரானேட் ஜூஸ் கேட்டது?
நானு.
அப்பா கிட்ட போட்டு கொடுக்குறேன் இரு. சரிங்க சரிங்க. இப்போ உங்கள் அப்பா வந்து இங்கிலீஷ் கிளாஸ் எடுக்க போறாரு, அப்போ இருக்கும் உங்களுக்கு. மாட்டேன்.
இந்தியன் எக்கானமி
Is Amma Academy.
என்ன குடுது? ரஃப் நோட்ல வச்சு படிச்சிட்டு இருக்கேன். ஆ, நீங்க என்னடி படிக்கிறீங்க? No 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 no, this is not good itself. Once upon a time in my college itself I got a graduate in English itself. So that certificate I frame and put in my hall. அப்போ ஒன் I என்னடி தூங்கிட்டீங்க?
இப்படி பேசினா பக்கத்துல இருக்கவங்களே தூங்குறாங்க.
The next day.
என்னது?
இப்போ நான் 1 month official trip போகணுமா?
எஸ்,
எஸ்ஸா நோவா, எப்போ போறீங்க அப்படின்னு கேட்கலாம். நீங்க போய் ரெடி ஆகுங்க, பெட்டியில எல்லாத்தையும் அடுக்கி வைக்கிறேன், போங்க போங்க.
அம்மா அம்மா அம்மா, எங்களுக்கு ENGLISH கத்து கொடுமா. அப்பா இங்க ENGLISH தெரியாதுன்னு டம்மி பண்றாரு.
ENGLISH தானே, அது ரொம்ப ஈஸி. அவர் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் மூக்கு மேல விரல் வைக்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு ENGLISH கத்து தரேன். உங்க அப்பனுக்கே ENGLISH அரைகுறையா தான் தெரியும், உங்களுக்கு நான் Supernova-ல இருந்து சொல்லி தரேன்.
Supernova.
Supernova-ன்றது நம்ம IIT மெட்ராஸ்ல படிச்ச நம்ம தமிழ்நாட்டு சார்ந்த முன்னாள் மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து உருவாக்கியது தான் Supernova AI Spoken English Course. Super நோவால reading, listening, grammar, speaking and vocabulary ஸ்கில்ஸ்ல 100+ interactive English activities இருக்கு. அது எல்லா பசங்களுக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கிறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டோட அவங்களே இங்கிலீஷை கத்துப்பாங்க.
We are happy friends.
The bear is fluffy. The bear is fluffy. Say, the bear is fluffy.
The bear is fluffy.
Supernova ஆப்பில் 24x7 AI support இருக்கும். நீங்கள் உங்களோட ஃப்ளெக்சிபிள் டைமிங்ஸில் எப்போ வேணாலும் எங்கே இருந்தாலும் ENGLISH கற்றுக்கலாம்.
I was feeling excited today.
I was feeling excited today.
Supernova AI Spoken English Course-இல் join பண்ண உடனே அட்மிஷன் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. இந்த டெஸ்டோட ரிசல்ட்டுக்கு அப்புறம் beginner, intermediate or advance level coaching கொடுப்பாங்க. Supernova-வோட தனித்துவமே AI teacher மட்டும் இல்லாமல் உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு பர்சனல் டீச்சர் அலாட் பண்ணி அவங்க ஆக்டிவிட்டீஸ் மானிட்டர் பண்ணுவாங்க. அண்ட் ஆக்டிவிட்டீஸோட ஃபீட்பேக் ரெகுலராக Whatsappல கூட மோட்டிவேட்டும் பண்ணுவாங்க.
Over 1 month later.
Just now home reached. 1 minute I call.
Watching TV stills.
Why you guys are always watching TV like this? No knowledge in this. It's 2024 itself.
Mind your business.
My mind business? Ah? ஆமா, my mind only business. My mind good mind, அதான் business. என்னையே வந்து கேக்குறீங்களா மைண்ட் பிசினஸ்ன்ட்டு? எஸ், குட் பிசினஸ் தான். எதுக்கு நீ சொல்ற?
Move on, Daddy.
Move. ஆமா, மூவ். முதுகு வலி இருக்கு, மூவ் அடிச்சா சரியாயிடும். ஹே, உனக்கு எப்படி தெரியும்? ஹே, what? Hey, what வாட்சிங் TV?
Daddy, go do your work. We want to watch TV.
Watch டிவியா? Watch TV தாண்டி, வாட்ச் டிவி பக்கத்துல இருக்க போறேன். இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு.
Daddy, give us some space. Oh God! Yes, give us some space.
Space.
ஸ்பேஸ்னா என்னடா?
கொஞ்சம் இடம் கொடுப்பா, உள்ள போப்பா.
ஓ, ஸ்பேஸ்னா கொஞ்சம் இடம் கூட. பிள்ளைங்களுக்கு எப்படி இவ்வளோ ENGLISH தெரிஞ்சது? அடியே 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 தீபா, ஏய் எப்படி இவங்க ENGLISH கற்றுக்கிட்டாங்க?
அதுவா, உள்ள வாங்க சொல்கிறேன்.
எப்படி கற்றுக்கிட்டாங்க? ஏய் உள்ள வா, உள்ள வா.
இங்கே பாருங்க, இதுதான் Supernova.
Super
Nova
Supernova இதுலயே கற்றுக்கிட்டாங்க.
நீங்கள் கற்றுக்கணுமா வேணாமா?
கற்றுக்கணும் கற்றுக்கணும் கற்றுக்கணும்.
ஆ, இங்கே பாருங்க.
இவ்வளோதானா? இப்போவே நானும் கற்றுக்கிறேன் சூப்பர் நோவால. நீ தேவையில்லை, நீ போகலாம்.
ஆள் கிடச்சோன்னே கழட்டி விட்றோம் பாரு.
போடி.
I like juicy strawberries.
I like juicy strawberries.
I juicy strawberries.
Yes,
4 hours later.
Say. I like juicy strawberry.
I like juicy strawberries.
The dolphin swims really fast.
The dolphin swims really
The dolphin swims really fast.
என்ன டாடி, 1 மணிக்கே ENGLISH கோச்சிங்கா? சூப்பர் நோவாவா?
Thank you my dear பட்டுக்குட்டீஸ்.
சீக்கிரமாவே ENGLISH கத்துப்பேன்.
உங்க குழந்தைங்களும் சூப்பரா ENGLISHல பேசணுமா? அப்ப கண்டிப்பா Supernova AI Spoken English Course-ஐ try பண்ணி பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்க் மூலியமா ஜாயின் பண்ற ஃபர்ஸ்ட் 1000 ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு 50% ஆஃபர் இருக்கு. ஸோ உடனே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.